லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இன்றையிலிருந்து வருகிற நாட்கள் சிறிய திருமடல் என்கிற பிரபந்தத்தை அனுபவிக்க இருக்கிறோம். திருமங்கையாழ்வார் அருளிய சிறிய திருமடல் என்பது இலக்கண வகைகளிலே சொல்லுகிற போது கலிவெண்பா பிரிவினை சார்ந்ததாக இருக்கிறது. நூற்றி ஐம்பத்தி ஐந்து வரிகளை கொண்டது இந்த வெண்பா. இது ஒரே பாசுரமாகத்தான் எடுத்து கையாளப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் பிரபந்தக்காரர்கள் அதை பிரிக்கிற போது நூற்றி ஐம்பத்தி ஐந்து வரிகளை தனித்தனியாக பிரித்து ஒரு நாற்பது பாசுரங்களாக ஆக்கியிருக்கிறார்கள் என்று உரையாசிரியர்கள் எல்லோரும் உணர்த்துகிறார்கள். பொதுவாக மடல் ஏறுதல் அல்லது மடல் ஊறுதல் என்பது காதலியை பிரிந்த காதலன் பனைமட்டையால் குதிரை போல செய்து கொண்டு தெரு தெருவாக தன்னுடைய காதலை வெளிப்படுத்தி பெண்ணை சம்மதிக்க வைப்பதற்காக செய்வதானது என்று சங்க இலக்கியங்கள் பேசுகின்றன. ஆனால் இதில் திருமங்கையாழ்வார் பரகால நாயகியாக ஆகி மடல் ஊறப்போகிறேன் என்று சொல்கிறார். மடல் ஏறுதல் என்பது தலைவன் செய்ய வேலையாகத்தான் இருந்திருக்கிறது. ஆனால் முதல் முறையாக இலக்கணத்தில் இலக்கியத்திலே ஒரு புரட்சியை செய்திருக்கிறார் திருமங்கையாழ்வார். பரகால நாயகி மடல் ஏறப்போகிறேன் என்று சொல்கிறார். பெரிய திருமடலாக இருந்தாலும் சிறிய திருமடலாக இருந்தாலும் பரகால நாயகி மடல் ஏறுவேன் என்று சொல்லுகிறாரே தவிர மடல் ஏறவில்லை. ஏனென்றால் சங்க இலக்கியங்களின்படி மடல் ஏறுதல் என்பது தலைவனுக்கான ஒரு நிகழ்வாக இருக்கிற காரணத்தால் தலைவி அவ்வாறு செய்ய மாட்டாள் என்பதனாலும், ஆனால் நான் மடல் ஏறிவிடுவேன், சர்வ ஜனங்களுக்கும் பிரீத்தியானவன், சர்வ ஜனங்களையும் காத்து ரட்சிக்கக்கூடியவன், ராமகிருஷ்ணாதி அவதாரங்களை எல்லாம் எடுத்த பெருமாள் எல்லோருக்கும் நல்லவன் என்றாலும் கூட என்னை பிரிந்து விட்டானே, அவனை நான் அடைய வேண்டும் என்பதற்காக மடல் ஏறுவேன் ஏறுவேன் என்று சொல்லுகிற பாசுரங்கள் இது.
இது குறிப்பு பொதுவாக திராவிட வேதா டாட் ஆர்கிலிருந்து நான் குறிப்புகளை எடுப்பேன். இதில் சில குழப்பங்கள் எனக்கே இருக்கிறது. அதனால் வர இருக்கிற நேர நாட்களிலே இதை நான் பள்ளத்தூர் பழனியப்பன் ஐயா அவர்கள் பிரித்து கொடுத்த பாசுர வகைப்படித்தான் நாம் பதிவேற்றம் செய்ய போகிறேன் என்பதை முதலிலேயே தெரிவித்து உங்களுடைய ஆசியை வேண்டுகிறேன். பிள்ளை நரையூர் அரையர் அருளி செய்த தனியன் முள்ளி செழுமலரோ தாரான் முளைமதியம் கொள்ளிக்கு என் உள்ளம் கொதியாமே உள் வள்ளல் திருவள திருவாளன் சீர்கலியன் கார்கலியை வெட்டி மறுவாளன் தந்தான் மடல் என்று சொல்கிறார். பொதுவாக இலக்கண வரையறைக்குள் வருகிற போது இரண்டடியால் வருவது குறள் வெண்பா என்று சொல்லுவார்கள். மூன்றடியால் வருவது சித்தியல் வெண்பா, நான்கு அடியால் வருவது நேரிசை வெண்பா என்றும் இன்னிசை வெண்பா வகைப்படும். இதில் ஐந்து அடி முதல் பன்னிரண்டு அடி அளவும் வருவது பற்றொடி வெண்பா என்றும், பன்னிரண்டு அடிகளுக்கு மேற்பட்டால் அது கலிவெண்பா என்றும் தமிழ் இலக்கணங்கள் சொல்லுகின்றன. எனவே இந்த சிறிய திருமடல் நூற்றி ஐம்பத்தி ஆறு அடிகளை கொண்டிருப்பதாலும் பெரிய திருமடல் இருநூத்தி தொண்ணூற்றி நாலு அடிகளை கொண்டிருப்பதனாலும் இது கலிவெண்பா என்று அழைக்கப்படுகிறது. அந்த வகையை சார்ந்தது. பிரபந்தத்தை தொகுக்கிற போது நாற்பது பாட்டாக கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் இருக்கிறது. பொதுவாக ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்கள் நாலாயிரம் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் பன்னிரு ஆழ்வார்களும் பாடிய பாசுரங்களுடைய எண்ணிக்கை கூட்டி பார்த்தால் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு தான் வருகிறது. மேலும் அதோடு ராமானுஜ நூற்றந்தாதியை சேர்த்து நூற்றி எட்டை சேர்த்தாலும் கூட மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு பாசுரம் தான் வருவது. எனவே நூற்றி பதினாறு பாசுரங்கள் வர வேண்டும் என்பதற்காக சிறிய திருமடலை நாற்பது பாடல்களாகவும் பெரிய திருமடலை எழுபத்தாறு பாசுரங்களாகவும் சேர்த்து நாலாயிரம் என ஆக்கிவிட்டனர் என்று சொல்லுவார்கள். எப்போதுமே பெரிய எண்ணுக்கு பக்கத்திலே சிறிய தொகை குறைந்தாலும் பெரிதை சொல்வது போல இருநூத்தி இருபத்தி நாலு பாடல்கள் குறைந்தாலும் இன்றைக்கும் இது நாலாயிரம் என்றே அழைக்கப்பட்டு வருவதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நம்மாழ்வார் பாடியது ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பாசுரங்கள் என்றாலும் அதை நாம் சொல்லுகிற போது திருக்குருகூர் சடகோபன் சொன்ன ஓராயிரம் என்றே சொல்லுகிறோம். அதே போல திருமங்கை ஆழ்வார் திருமொழியில பெரிய திருமொழியிலே ஆயிரத்தி எண்பத்தி நாலு பாசுரங்கள் என்றாலும் கூட நாம் அதை சொல்லுகிற போது பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் என்றுதான் சொல்லுகிறோம். அப்போ நூத்தி எட்டு பாசுரங்கள் ராமானுஜர் அந்தாதியில் இருந்தாலும் கூட ராமானுஜர் நூற்றந்தாதி என்றே அழைக்கிறோம். அதே போல ஆயிரத்தி எட்டு பாசுரங்கள் அமைந்த நூலான பாதுகா சகஸ்ரம் என்கிற பாச பாதுகா சகஸ்ரம் என்ற நூலை நாம் சகஸ்ரம் என்றால் ஆயிரம் தான், பாதுகா சகஸ்ரம் என்று சொல்கிறோம், பாதுகாம் பாதுகா சகஸ்ரம் என்றுதான் சொல்கிறோம் என்றெல்லாம் பார்க்கிறோம். இந்த திருமடல்கள் மற்ற பிரபந்தங்களைப் போல நாலடி ஆறடி எட்டு அடிகளாக இல்லாமல் சிறிய திருமடலை திருமடல் நூற்றி ஐம்பத்தாறு அடிகளும் பெரிய திருமடல் இருநூத்தி தொண்ணூற்றி நாலு அடிகளையும் கொண்டதாக உள்ளது. இதைத்தான் இன்றிலிருந்து நாம் சேவிக்க இருக்கிறோம். அதிலே முதல் சிறிய திருமடலுடைய முதல் ஐந்து அடிகளை இன்றைக்கு பார்க்க போகிறோம். காரார் வரை கொங்கை கண்ணார் கடல் உடுக்கை சீரார் சுடற்கட் சுட்டி செங்கலுரி செங்கல் உழி போர் ஆற்று பேரா மார்பில் பெருமாமழை கவுந்தல் நீரார் வேலி நிலமங்கை என்னும் இப்பாரோர் சொல்லப்பட்ட மூன்றும் அன்றே மூன்று அன்றே என்று சொல்கிறார். கண்ணங்கரேல் என்று மேகங்கள் படிந்திருக்கிற திருமாலிருஞ்சோலை மலை, திருவேங்கட மலை இரண்டையும் கொங்கையாக இருக்கிறதாம் அவளுக்கு. விசாலமான காண்பதற்குரிய நீரால் இருந்திருக்கிற கடலையே அவள் ஆடையாக அணிந்திருக்கிறாள். பெருமை மிக்க கிரகணங்களையுடைய சூரியனையே திலகமாக வைத்திருக்கிறாள். களங்கமற்ற நீரையுடைய பெரிய ஆற்றையே தன் பெரிய சிறந்த மாலையாக மார்பிலே உடையவள். பெரிய சிறந்த மேகங்களை கூந்தலாக உடையவள். உலகை காப்பதற்காகவே சுற்றி இருக்கிற ஆவரண ஜலத்தையே தன்னுடைய எல்லையாக வைத்திருக்கிறாள். பூமாதேவி இப்பூலகிலே வாழ்கின்ற சான்றோர்களால் உறுதி பொருள் என்று சொல்லப்படுபவையான அறம் பொருள் இன்பம் என்ற மூன்றே ஆகும் என்கிறார் ஆழ்வார். பொதுவாக வரை என்றால் மேருமலையை குறிக்கும். தென்னன் உயர் பொறுப்பும் தெய்வ வடமலையும் என்னும் இவையே முலையாய் வடிவமைத்து என்பது ஆழ்வாருடைய பெரிய திருமடலிலே வரக்கூடியது. எனவே இங்கே தென்னகத்தில் இருக்கக்கூடிய திருஞ்சோ திருமாலிருஞ்சோலை மலையையும் வடநாட்டு திருவேங்கட மலையும் பொருளாக கொள்ளப்பட்டது. காரணம், இது இரண்டு மலைகள்தான் இறைவன் தானே விரும்பி ஈடுபட்டு கிடக்கும் இடுக்கம் இடமாகும். வைகுந்த விரக்தாய ஸ்ரீசாமி புஷ்கரணி தடே என்று, வைகுந்தமே எனக்கு வேண்டாம் என்று சுவாமி புஷ்கரணி தடம் நீர் தடமாக இருக்கக்கூடிய திருமலையிலே இருக்கிறான் என்று சொல்லுகிறோம். அப்படி நீராரம் என்பதிலே உள்ள ஆரம் என்பது ஆவரணம் என்ற சொல்லினுடைய சிதைவு என கொள்ளப்பட வேண்டும். அண்டத்துக்கு வெளியே இருக்கக்கூடியது ஆவரண ஜலம் என்பார்கள், விரஜா நதி என்று கூறுபவர்களும் உண்டு. பெரும் கடல், புறக்கடல் என்பது தமிழ் சொல். இங்கே திருமாலிருஞ்சோலையையும் திருவேங்கடத்தையும் இரு மார்பகங்களாக வைத்திருக்கிறாள். செங்கல் ஊழி பேராறு என்பதற்கு காவிரி என்று பொருள் கொள்ளுதலும் பொருந்தும். என்றாலும் நாம் பூமி தேவிக்கு பொதுவாக பெரிய ஆறுகளையே பெரிய ஆறுகள் என்று பொருள். இருபுறமும் அரங்க அரங்கநகரப்பனை அணைந்து கிடக்கும் தெளிவில்லா கலங்கல் நீராகிய காவிரியே இங்கே மார்ப மார்பகமாக குறிப்பிடப்படுகிறது என்று வியாக்கியானம் தருகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. அன்றே என்ற சொல் இம்மூன்றை தவிர நான்காவதான வீடு பேறு மோட்சம் என்று உறுதி பொருள் இல்லை என்று ஆழ்வார் கூறுவது கருதத்தக்கது. தலைவி தோழியிடம் கூறுகிறாள் என்று வருகிற முதல் ஐந்து வரிகள். அறம்பொருள் இன்பம். இங்கே பரகால நாயகி தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்க ஆனால் தன்னுடைய தக்களத்தை ஆகிய பூமி தேவியோ பெருமாளோடு உறைந்து கொண்டு இருக்கிறாளே, அவளோடு பெருமையாக இருக்கிறாளே என்று கோபப்பட்டு நீர் எல்லோருக்கும் பொதுவானவர் என்று எப்படி சொல்ல முடியும் என்று சொல்லி பரகால நாயகி பெருமாளை பார்த்து பெருமாளுக்கு பெருமாளிடம் இருக்கிற பூமி தேவியை பற்றி பேடி பாடிய அழகான பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். காரார் வரை கொங்கை காரார் வரை கொங்கை கண்ணார் கடல் உடுக்கை சீரார் சுடர் சுட்டி செங்கல் பேராற்று பேரா மார்பில் பெருமாமழை கூந்தல் நீரார் வேலி நிலமங்கை என்னும் இப்பாரோர் சொல்லப்பட்ட மூன்று அன்றே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.